மக்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சின்னமனூர் ஆட்டு சந்தை. சின்னமனூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இது சின்னமனூர் ஆட்டு சந்தை. அங்கே தான் உள்ளே போகிறோம். ஒரு வெள்ளாடு இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க, கொடியாடு. இதுதான் என்ட்ரன்ஸு.
வெள்ளாடு சின்னமனூர் ஆட்டு சந்தை. கிடா என்ன ரேட்டுண்ணே?
ரெண்டுமா.
ரெண்டு. இது கொம்பு இல்லை, இந்த பக்கத்து கிடா மாதிரி இருக்கு. இது என்ன ரேட்டு வருது?
ரெண்டும் சேர்ந்து கொடுக்குறது. ரெண்டும் சேர்ந்து கொடுக்குறதுங்க.
ரெண்டும் சேர்ந்துனா எவ்வளவு?
45 ரூபா.
45. ஒன்று தான் ஆகும்.
சுந்தரே.
ஆமாம்மா.
பாரு நாலு
கை வளர்ப்பு கடை, கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு.
ஆமாம்.
என்ன ரேட்டு?
ஆமாம், ஜோடி 26 கொடுவோம்மா.
என்ன ரேட்டு? ஜோடி 26.
தொட்டு பாருங்க.
ஆ ஆ ஆ அப்படிதான்.
பூரமா அப்படி அல்வா பூரமா அழைத்து கூட அப்படி பாருங்க. நாலு கிடாயுமே நாலு கிடாயுமே ஒரே வளர்ப்பு.
அடா குறுக்கு எடுத்து பாரு.
ஒரே வளர்ப்பு.
எது தரகார வேண்டி நீங்களா கேட்டு கொண்டு போங்க. அம்மா தமிழ் கிடாதான்.
சரி சரி,
என்னம்மா
பார்த்து வர்றேன்.
சரி, பார்த்து வாங்க.
குட்டி எவ்வளவு?
செம்பு குட்டியே எந்த குட்டி வேணும்?
எவ்வளவு?
5000 ரூபாய் குட்டியா?
5000 ரூபாயா? ஆ,
வளர்ப்பு நல்ல குட்டியா?
இப்போத்தான் பிறந்திருக்கு, அதுக்குள்ளேயே வளர்த்துட்டீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம். எவ்வளோண்ணே ஆடு? எவ்வளவு?
10 ரூபா கரைன்னு சொன்னேன்.
உருப்படிக்கா?
ஏப்பா 100 ரூபா பெருசு கிடையாது. 100 ரூபா திங்கிட்டு நாளைக்கு பார்த்து பார்த்து சாத்திக்கலாம்.
இது யாரு குட்டி?
ஏப்பா 100 ரூபாய் நீ கூடப்பா. 100 ரூபா போற போக்க கொண்டாப்பா.
யாரு இந்த குட்டி? யாருதுண்ணே குட்டி? உங்களுதா? எவ்வளவு இது?
கூடி மாமா.
ஆமாம், இது குட்டி எவ்வளவு மாமா? குட்டி எவ்வளவு?
எது குட்டி வேணும் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்து பாருங்க. எது குட்டி வேணும் வேண்ட குட்டியை பிடிங்க. இது மூணு பொட்டை குட்டி, கடா குட்டி பூரா
கடா குட்டி, கடா குட்டி
இந்த இதில் பாருங்க.
ரெண்டு குட்டி வேணும்.
உங்களுக்கு வேண்ட குட்டி இருந்தா இந்த இது மூணு குட்டி இருக்கு. இது உங்களுக்கு வேண்ட குட்டியை பார்த்து எடுங்க.
என்ன ரேட்டு வருது?
என்ன ரெண்டு குட்டி பிடிங்க, பிடிச்சிக்கிட்டு கேட்டுங்க.
என்ன இது எவ்வளோன்னு சொல்லுண்ணே.
ஆ அப்படி ஆ
ஆமாம், சரியா போச்சு.
கடாயை பார்த்தீங்களா? முழு முழு கடாய்ங்க.
சரி, இந்த பாட்டு வரேன்.
குட்டியெல்லாம் நல்ல நல்ல குட்டியாக இருக்குது. நல்லா பார்கின் பண்ண தெரிஞ்சவங்க வந்தால் நல்லா கேட்டு வாங்கலாம். பக்ரீத்து கடை அவ்வளோவா வரல. வெள்ளாடு கறிக்கடை கடாய் தான் நிறையா இருக்கு.
கறிக்கடை.
ரெண்டு கடாயும் நாங்கள் சந்தையை விட்டு வெளியேற போகும்போது வந்துச்சு. இந்த ரெண்டு கடாயும் வந்து 50,000 ரூபா சொன்னாங்க. இன்றைக்கி சின்னமனூர் ஆட்டு சந்தையை காட்டியாச்சு மக்களே. மேலும் நம்ம பகுதி சார்ந்த வேறு என்ன பதிவுகள் போடணும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.